Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாளிலே அநேக வேளையில நமக்கு போராட்டம் வருகிறது, பிரச்சனை வருகிறது. ஆனாலும் யார் நமக்கு உதவி செய்வார்கள்? எனக்கு யாரை கொண்டு விடுதலையாகும்? மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு பணம் தருகிறேன் என்று சொல்லுகிறார்கள், எனக்கு சமாதானம் பண்ணுவார்கள் என்று சொல்லுகிறது. ஆனா வேதம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நீங்கள் நம்பாதிருங்கள். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் ராஜாக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரை நம்புவதே உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க நான் ஆசைப்படுவது உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகரிடத்துல நாம் உதவி வாங்குவதற்கு மனிதனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு இலவசமாய் தருகிறார், உங்களுக்கு முற்றிலும் இலவசமாய் தருகிறார். ஆமென். இன்னைக்கு நீங்கள் அநேக போராட்டங்களை சந்திப்பது உண்டு, அநேக பிரச்சனைகளை சந்திப்பது உண்டு. ஆனா கர்த்தர் இலவசமாய் கொடுக்கிறார். இந்த சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறான், நூத்தி இருபத்தி ஒன்றாவது சங்கீதத்திலே ஒன்று இரண்டு சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமென். இந்த வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த என் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வரும். இன்னைக்கு அநேக வேளையில நாம் போராடுவது உண்டு, கலங்குவது உண்டு. ஆனால் இந்த வேதத்திலே இலவசமாய் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் கிருபையாய் கர்த்தர் சமாதானமாய் கொடுத்திருக்கிறார். அது எப்படி என்று இன்றைக்கு நாம் அதை தியானிக்க போகிறோம். உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வரப்போகிறது. அது எப்படி? இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மோசேக்கு விரோதமாக அமலேக்கியர் யுத்தத்திற்கு வந்தார்கள். அவர்கள் யுத்தத்துக்கு வரும் பொழுது இந்த மோசே ஒரு ஆலோசனையாக சொல்கிறான், யோசுவாவை நோக்கி சொல்கிறான், நீ சில மனிதர்களை கூட்டிக் கொண்டு நீ யுத்தத்துக்கு போ, நானும் ஆரோனும் ஊரும் இந்த மலைக்கு நாங்கள் கடந்து சென்று என் தேவன் எனக்கு கொடுத்த கோலை கொண்டு நான் கரங்களை உயர்த்தி நான் ஜெபிக்க போகிறேன், நீ யுத்தத்துக்கு போ, நான் தேவனோடு போகிறேன் என்று சொல்லிவிட்டு இவர் ஆரோனையும் பார்த்துட்டீங்கன்னு சொன்னா ஊரும் என்கிற இரண்டு மனிதரை கூட்டிக் கொண்டு இந்த மோசே உயர்ந்த மலை இடத்துக்கு போய் தன் கரங்களை உயர்த்துகிறான். யுத்தம் மூழுகிறது, ஜெயம் இஸ்ரவேலருக்கு வேண்டும், ஜெயம் இஸ்ரவேலருக்கு வேண்டும். ஆமென். யுத்தம் வருகிறது, போராட்டம் வருகிறது. ஆனா இவங்க கலங்கி போகல, இவங்க துயரப்படல, இவங்க மனவேதனைப்படல. ஒரே ஒரு காரியம், என்னை உண்டாக்கின கர்த்தர் எனக்கு ஒரு ஒத்தாசை அனுப்புவார் என்று சொல்லி அவன் தேவன் தந்த கோலை உயர்த்தினான். உங்களிடத்தில் இன்றைக்கு கரம் இருக்கிறது, தேவன் தந்த வேதாகமம் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது. தேவனிடத்தில் உங்கள் கரங்களை உயர்த்துங்கள், நிச்சயமாகவே ஒரு ஒத்தாசை உங்களுக்கு அனுப்புவார். ஆமென். இந்த மோசே பாருங்க, இந்த ஆரோனும் இந்த ஊரும் வேடிக்கை பார்க்கிறாங்க.
இந்த இஸ்ரவேல் யுத்தம் பண்ணும் பொழுது மோசே ஜெபிக்கிறதையும் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த மோசே ஜெபிக்கும் பொழுது, அவன் கரங்களை உயர்த்தும் பொழுது இந்த ஜனத்துக்கு விடுதலை வருகிறது, அவர்கள் முன்னேறி போகிறார்கள். இன்றைக்கு நாம் முன்னேறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? முன்னேறாமல் முடியாமல் போவதற்கு ஜெபம் இல்லை. ஆனால் இந்த ஆரோனும் ஊரும் வேடிக்கை பார்க்கும் பொழுது மோசே கரம் உயரப்படும் பொழுது இவர்களுக்கு ஜெயம் வருகிறது. அவருடைய கரம் சோர்ந்து போகும் பொழுது இந்த கரம் கீழே விழுகிறது. இஸ்ரவேலுக்கு இந்த அமலேக்கியர் யுத்தம் இழுத்து முன்னேறி வருகிறார்கள். இதை பார்த்த இருவரும் மோசேவினிடத்தில் வந்து அவருடைய கரத்தை உயர்த்தி பிடித்தார்கள். இன்றைக்கும் சில வேளையில அப்படிதான் நீங்கள் நானும் சோர்ந்து போகிறதுனாலே நமக்கு பலவீனங்கள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் தேவனிடத்தில் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அதையே தருவேன் என்று மத்தேயுவிலே சொல்லப்படுகிறது. அதே போலதான் இன்றைக்கு உங்கள் விசுவாசம் குறைவாய் இருக்கிறது. ஜெபத்திலே கேளுங்கள், உங்க பிரச்சனைக்கு முடிவுண்டு. அது ஸ்டேஷன் போகிற காரியமா இருக்கலாம், கோர்ட்ல இருக்கலாம், ஒருவேளை பயங்கர பிரச்சனையா இருக்கலாம், பண தேவையா இருக்கலாம், போராட்டங்களா இருக்கலாம், உங்களை வெட்கப்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் எழும்பலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், உனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உன் கண்களை ஏறெடு, ஜெபத்திலே உறுதியாய் தரித்துங்கள், நீங்கள் கேட்க எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த மோசே அவனுடைய கரங்கள் உயர்த்தப்பட்ட பொழுது இந்த இஸ்ரவேலுக்கு ஜெயம் வர ஆரம்பித்தது. எல்லாம் ஆர்ப்பரித்து அகமைந்து சந்தோஷப்பட்டு களி கூறினார்கள். காரணம், இந்த விடுதலை வந்தது பட்டயத்தினால் அல்ல, ஈட்டியினால் அல்ல, மோசேவனுடைய கரம் வானத்தை நோக்கி பார்த்தபடினாலே, ஆரோனும் ஊரும் இந்த இவருடைய கரத்தை தாங்கி பிடித்ததினாலே. ஆமென். குடும்பமாய் ஜெபித்திருங்கள், சபைக்கு கடந்து செல்லுங்கள். நீங்கள் உண்மையாய் ஆராதிக்கும் பொழுது, நீங்கள் உண்மையாய் ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு ஒத்தாசை கடந்து வரும். ஆமென். இந்த மோசேவனுடைய கரம் உயர்த்தப்பட்டது போல உங்களுடைய கரத்தை இன்றைக்கு நீங்கள் உயர்த்துவீர்களா? உங்களுடைய கரத்தை உயர்த்தும் பொழுது நிச்சயமாகவே இன்றைக்கு உங்கள் போராட்டங்களிலிருந்து ஒரு விடுதலை வரும். கரங்களை உயர்த்தி ஜெபிப்போமா? நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாத எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளிலே யாரெல்லாம் கண்ணீரோடும் வேதனையோடும் பாரத்தோடும் போராட்டத்தோடும் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக உம்முடைய கரங்களை நாங்கள் உயர்த்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, வானத்தையும் பூமியும் படைத்த என் தேவனிடத்திலிருந்து ஒரு ஒத்தாசை கடந்து வரட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விலையேறப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். பிள்ளைகளுடைய போராட்டங்கள் மாறினதுக்காக சோத்திரம், பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் மாறினதுக்காக சோத்திரம், பண தேவை சந்திக்கப்பட்டதுக்காக சோத்திரம், குடும்பத்திலே சமாதானத்தை கொடுத்ததுக்காக சோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதி பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையாய் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.